சரி, நானும் போகிறேன், பாய் அப்படின்னு சொல்றாங்க சிவம். வாங்க மகேந்திரன் தம்பி. சேர நாட்டு வாழ்க்கையில் வரும் தடைகள் தடைகள் அனைத்தையும் முடிவாக எண்ணாமல் தடைகளுக்கா தடைகளுக்கான தீர்வை தேடினாலே போதும், அதுவே வெற்றிக்கான சிறந்த ஆரம்பமாகும். Correct correct. இனிய இரவு வணக்கம் மகேந்திரன் தம்பி. நலமா இருக்கிறீங்களா? அப்பா எப்படி இருக்காங்க? அம்மா எப்படி இருக்காங்க? வீட்டில் அனைவரும் நலமா? நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஹாய் மகேந்திரன் அப்படின்னு சொல்றாங்க வனிதா சிஸ்டர். முப்பத்தி ஓராயிரம் கனவுகளை ஒருங்கிணைத்து முப்பத்தி ஓராயிரம் விருப்ப பதிவு செய்துவிட்டேன். நன்றி மகேந்திரன் தம்பி. சாப்பிட்டீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? அப்படி சொல்லுங்க. வணக்கம் மைந்தன் தம்பி, சாப்பிட்டீங்களா? நலமா? அப்பா நலமா அப்படி கேக்குறாங்க. அன்பான இல்லத்தின் அம்மையே வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க மகேந்திரன் தம்பி. சரிதான் அம்மா அவர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. கலியுக துறவி என்ன சொல்றீங்க? பாய் சொல்றீங்களா? ஓகே, வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, பாய் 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 கலியுக துறவி, thank you so much. எனவே நேரலைக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. உணர்வே கடவுள். Good feeling, feeling is God. உம் உள் நல் உள் உணர்வுகள் உருப்பெற எமது வாழ்த்துக்கள். நன்றி. ம் ஓகே ஓகே கலியுக துறவி, good night good night துறவி பாய் அப்படி சொல்றாங்க வனிதா சிஸ்டர். அன்பு அப்படி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறீங்க கோல்டு? அன்பு அப்படி சொல்லிட்டு. அப்பாவுக்கு தற்போது பரவாயில்லை. உடம்பு உடன்பிறப்பு அவர்களே. நமது உறவுகள் அன்பால் ஆசியால் முன்னேற்றம் உள்ளது. ஓ அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. பார்த்துக்கோங்க சரியா மகேந்திரன் தம்பி. குட் நைட் அப்படின்னு சொல்றாங்க வனிதா சிஸ்டர். என்ன யோசிக்கிறீங்க? குட்டு குட் நைட்டை தான் அவர் குட் அப்படி ஷார்ட்டாக போட்டிருக்கிறாரு. டேட்டா காலியாகி விட்டது, நாளை சந்திப்போம். அனைத்து உறவுகளுக்கும் இரவு வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க கலியுகத்துறவி. நன்றி கலியுகத்துறவி. கலியுகத்தின் மன்னரே வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க மகேந்திரன் தம்பி. சிரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட காரணம் இருக்கிறது, எதை சொல்வது? ஓ அப்படியா, அது சரி. நரகத்தின் மன்னரே, ஐயோ தங்கத்தின் மன்னரே, ஆபரண அதி அதிபரே வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க மகேந்திரன் தம்பி.
என்ன சிரிப்பு கோல்டு, ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்றாங்க வனிதா சிஸ்டர். அதானே, ஒரு காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி பூ. இந்த பூலோகத்தில் வாக்கம் அதிகாலை. எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரு? கையோடு சிக்காமல். உப்மா கொடுத்ததுக்கே தப்பு. சிம்பலி உப்பு உப்பு மட்டும்தான் கொடுத்துருக்கணும். ஆமாம், கரெக்டு. உப்புமா கொடுத்தது தப்பு, உங்களுக்கு உப்பு மட்டும்தான் கொடுத்துருக்கணும் அப்படி சொல்கிறாங்க வனிதா சிஸ்டர். சூலூர் மைந்தனே, வருங்கால சூரனே, சேர நாட்டு மைந்தனே, உனக்கு சென்ற இடமெல்லாம் வெற்றி அப்படி சொல்கிறாங்க கோல்டு. பாரா அன்பு, நான் வாயை கொடுத்து புண்ணாக்க விரும்பவில்லை அப்படி சொல்கிறாங்க கோல்டு. ம் ம்.